கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து மதுரை கிளம்பிட்டேன். எதுக்காக அப்படின்னா குயின்ஸ் நான் வந்து போக போகிறேன். குயின்ஸ் எதுக்காக போகிறேன் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆசை ஹேர் ஸ்மூத்தனிங் பண்ணணும் அப்படின்னு. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இருக்குது, வர சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அங்கே தான் போக போகிறேன். இனி சும்மாவே நான் ஓவராக சீன் போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஸ்மூத்தனிங் பண்ணிட்டு வந்துட்டேன்னா காசு வந்துருச்சு, அதனால் ஆர்டரே வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நீ என்னென்ன சொல்ல காத்திருக்கீங்களோ தெரியல. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்மளுக்கு நடக்கிறது நம்மளுக்கு தானே தெரியும். பொதுவாகவே எனக்கு முடி ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும் அப்படின்னா ஸ்மூத்தனிங் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. குயின்ஸில் நான் வந்து கேட்டிருந்தேன், பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து அதுக்காக தான் போகிறோம். அங்கே போயிட்டு என்னென்னலாம் என் ஹேருக்கு பண்ணுறாங்க அப்படின்றத இந்த பிளாக்ல போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நான் மதுரை வந்து வந்துட்டேன். ஆரப்பாளையம் வந்து ஆரப்பாளையத்துல இருந்து KK நகர் வந்து வந்துட்டேன். KK நகர்ல தான் குயின்ஸ் வந்து இருக்கு. என்ன மீனா ஆளே மாறிக்கிட்டு வரீங்க அப்படின்னு சில பேர் சொல்றீங்க, சில பேர் வந்து கமெண்டே பண்றீங்க. காசு பணம் வந்துச்சுன்னா காக்கா கூட கலரா மாறிடும், இது என்ன விதிவிலக்கா அப்படின்லாம் சொல்லி கேக்குறீங்க. உண்மையான ரீசன் என்ன அப்படின்னா, நான் ஒரு பியூட்டிஷியன். நான் எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு தான் என்னைய வந்து மேக்கப் கூப்பிடுவாங்க. நான் தலை நிறைய எண்ணெயை வச்சுட்டு எண்ணெய் வலிஞ்சு சொட்ட தலையோட நான் அங்கனக்குள்ள போய் நின்னுக்கிட்டு நான் உங்களுக்கு மேக்கப் பண்றேன் அப்படின்னா யாரும் நம்ப மாட்டாங்க. பியூட்டிஷியனை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மாதிரி தான் எனக்கும். அதனாலதான் நான் வந்து ஸ்மூத்தனிங் பண்ணியிருக்கேன். இனிமே நான் இன்னும் கொஞ்சம் என்னைய செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இதுக்காக தான் நான் ஸ்மூத்தனிங் பண்ணனே தவிர்த்து என்னோட ஆடம்பரம் அப்படின்றதுக்காக நான் சீன் போடணும் அப்படி இப்படி அப்படின்னு நினைச்செல்லாம் நான் பண்ண கிடையாது. உண்மையான ரீசன் அதுதான். ஏன்னா எனக்கு வர 8, 15, 16ல வந்து மேக்கப் புக்கிங் ஆயிருக்கு. நான் ஒரு இடத்துக்கு போகும்போது பரவாயில்லப்பா இவங்க நல்லா பண்ணி விட்டாங்க அப்படின்ற பேர் வரணும், நீட்டா இருக்காங்க இவங்க நல்லா பண்றாங்க அப்படின்ற ஒரு பேர் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து என்னை செல்ஃப் க்ரூமிங் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படி கிடையாது. நல்லா தெரியுது டிஃப்ரெண்ட்டு ஒரு இதுலேயே.
அப்படி வந்து இப்படி.
ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் பண்ணி ஒரு 40 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அயன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் அப்ளிகேஷன் பண்ணி அங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணி திருப்பி அயன் பண்ணி விட்டாங்க. இது மாதிரி தான் ஹேர் ஸ்மூத்தனிங்க்கும் பண்ணணும். நிறைய பேர் முடி கொட்டுதா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணலை. ஹேர் வாஷ் பண்ணாதான் தெரியும் முடி கொட்டுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது நம்ம ஸ்மூத்தனிங் ஸ்ட்ரைட்னிங்ல இறங்கிட்டோம் அப்படின்னா முடியை மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் முடி லாங் லாஸ்டிக்காக நம்மளுக்கு வந்து கொட்டாது, அதே மாதிரியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இதுக்காக தான் ஸ்மூத்தனிங் பண்ணேன். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.